ஒரு காலத்தில் ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு அற்புதமான சிற்பி வாழ்ந்து வந்தார். அவரது திறமைக்கு ஈடு இணை இல்லை. நீங்கள் எந்த கல்லை கொண்டு வந்து கொடுத்தாலும் சில நாட்களில் அதை கல்லாக அல்ல, ஓர் உயிரோட்டமுள்ள கலைப்படைப்பாக மாற்றிவிடுவார். அந்த அற்புதம்தான் அவருக்கு பெயரையும் புகழையும் பெற்றுத்தந்தது. ஒருமுறை சிற்பியின் திறமையை கேள்விப்பட்ட அரசர் மிகவும் கடினமான கரடுமுரடான ஒரு பெரிய கல்லை அவரிடம் கொடுத்து அதிலிருந்து ஓர் அழகான சிற்பத்தை செதுக்கச் சொன்னார். சில நாட்கள் கழித்து அரசர் மீண்டும் சிற்பியை சந்திக்க வந்தபோது அந்த கரடுமுரடான கல் ஓர் அற்புதமான நடன பெண் சிலையாக மாறியிருப்பதைக் கண்டு வியந்து போனார். இவ்வளவு மோசமான கல்லிலிருந்து எப்படி இவ்வளவு அழகான சிற்பத்தை உருவாக்கினீர்கள் என்று அரசர் ஆச்சரியத்துடன் கேட்டார். அதற்குச் சிற்பி, அரசே, இது பெரிய விஷயமில்லை. இந்த நடன பெண் சிலை ஏற்கனவே அந்த கல்லுக்குள் ஒளிந்திருந்தது. நான் அதன் மீது படிந்திருந்த தேவையற்ற பகுதிகளை மட்டுமே செதுக்கி அதை வெளியே கொண்டு வந்தேன். அவ்வளவுதான் என் வேலை என்று பணிவோடு சொன்னார். சிற்பியின் இந்த ஞானமும் திறமையும் அரசரை மிகவும் கவர்ந்தன. அதன் பிறகு அரசர் அந்தச் சிற்பியை தனது அரண்மனையிலேயே வைத்துக் கொண்டார். சிற்பி சிறிய கல்லை பார்த்தாலும் சாதாரணமாக அதை தாண்டிச் செல்ல மாட்டார். ஒவ்வொரு கல்லுக்குள்ளும் ஒரு சிற்பம் மறைந்திருப்பதை கண்டார். ஒரு கல்லில் ஒரு போர்வீரன், இன்னொரு கல்லில் ஒரு நடனமங்கை, வேறொரு கல்லில் ஒரு யானை. இப்படி ஒவ்வொரு கல்லுக்குள்ளும் ஒரு கலைப்படைப்பு ஒளிந்திருப்பதை அவரது கண்கள் கண்டன. மக்கள் வெறுமனே கல்லை பார்த்தபோது அவர் அதன் ஆன்மாவை கண்டார். ஆனால் சிற்பிக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை இருந்தது. அவர் சிறுவயதில் கல்லில் பார்த்த புத்தர் சிலை அவரது மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. அமைதிக்கும் பணிவுக்கும் அடையாளமான ஒரு புத்தர் சிலையை செதுக்க வேண்டும் என்பதே அவரது மிகப்பெரிய கனவாக இருந்தது. இருப்பினும் அவரது கனவை நனவாக்க ஒரு பொருத்தமான கல் கிடைக்கவில்லை. புத்தர் ஒளிந்திருக்கும் கல்லை தேடி அலைந்தார். ஆனால் அப்படி ஒரு கல்லை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் அவர் ஒரு புத்த மடாலயத்திற்குச் சென்றார். அங்கே ஒரு புத்த துறவியை சந்தித்து, சுவாமி, புத்தரின் அருள் நிறைந்த அந்த கல்லை நான் எங்கே தேடுவது? அதைக் கண்டால் என் வாழ்வின் லட்சியம் நிறைவேறும் என்று கேட்டார். துறவி சிரித்துக்கொண்டே, கவலைப்படாதே, என்னுடன் வா, உனக்கு நான் அதை காட்டுகிறேன் என்றார். இருவரும் மடாலயத்தின் பின்புறம் உள்ள ஒரு குளத்திற்குச் சென்றனர். சிற்பி, சுவாமி, அந்த கல் எங்கே இருக்கிறது என்று ஆவலுடன் கேட்டார். துறவி, அந்தக் கல் இந்த குளம்தான் என்றார். சிற்பி குழப்பத்துடன், குளத்திற்குள் என்ன இருக்கிறது என்று கேட்டார். துறவி மீண்டும் சிரித்துக்கொண்டே, குளத்திற்குள் என்ன தெரிகிறது என்றார். சிற்பி குனிந்து பார்த்தபோது தண்ணீரில் தனது பிம்பத்தை கண்டார். அப்போது துறவி அமைதியாக கூறினார், நாம் தேடிக்கொண்டிருக்கும் புத்தர் நமக்குள்ளேயே மறைந்திருக்கிறார். நமது கோபம், பாசாங்கு, பதட்டம், ஆசை இவை அனைத்தும் நமக்குள் உள்ளன. இவற்றையெல்லாம் நாம் அழித்துவிட்டால் அழகான புத்தர் வெளியே வருவார். அதைத்தான் சுவாமி சொன்னார். எனவே உண்மை என்னவென்றால், உண்மையான மனிதன் நமக்குள் இருக்கிறான். அவர் குழந்தையாக இருந்தபோது கல்லை பார்த்தே தனக்குள் யார் இருக்கிறார் என்பதை அறிந்திருந்தார். ஆனால் வளர்ந்த பிறகு உண்மையான புத்தரை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்று நம்மில் பலர் அப்படித்தான் வாழ்கிறோம்.
சிற்பியின் கதையின் நீதி என்னவென்றால், உண்மையான சிறப்பு மற்றும் அழகு நமக்குள் மறைந்திருக்கிறது. நமது கோபம், பொறாமை, பொய்மை, அகம்பாவம் போன்ற தேவையற்ற குணங்கள் அதை மூடி மறைக்கின்றன. அந்த குணங்களை நாம் விலக்கினால் நமக்குள் இருக்கும் அற்புதமான நல்ல மனிதன் வெளியே வருவான். ஒரு சிற்பி எப்படி ஒரு கல்லுக்குள் இருக்கும் சிலையை செதுக்கி வெளியே கொண்டு வருகிறாரோ, அதேபோல நாம் நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். அதுவே இந்த கதையின் மிக முக்கியமான நீதியாகும். சுருங்கச் சொன்னால், இந்த உலகின் மிகவும் அழகான சிற்பம் நீங்கள்தான். உங்களை சுற்றி இருக்கும் எதிர்மறை விஷயங்களை செதுக்கி நீக்கினால் உங்களுக்குள் இருக்கும் மகத்தான மனிதன் வெளிப்படுவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் பல வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.